வணக்கம். இலையில்லா ஐஸ்வர்யங்களோடு அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம சேனலை பார்த்துட்டு வந்திருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். நம்ம channel MCX NSE trader and calls provider. நம்ம daily commodity market plus BANKNIFTY ஈக்விட்டிலையுமே நம்ம வந்து டெய்லி லெவல்ஸ் கொடுத்துட்றோம், லெவல்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுறோம். அந்த லெவல்ஸ் டூலாக வச்சு நீங்கள் லைவ் மார்க்கெட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் ட்ரேடிங் இப்போ ப்ராஃபிட் எடுக்க முடியும் அப்படிங்கிறத 100% கான்ஃபிடென்ட்டோட தெரிவிச்சுக்கிறோம். ஏதாவது ஹெல்ப் வேணும், ஏதாவது ட்ரைனிங், ஏதாவது சப்போர்ட் வேணுங்கிறவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து உங்களை பற்றி பேசிக்கான விஷயத்தை பற்றி ஒரு ஆடியோ வந்து கவர் பண்ணி போடுங்க. கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் இருக்கும், லைவ் சப்போர்ட் இருக்கும் வாட்ஸ்அப் வழியாகவே. எமர்ஜென்சி அப்படி ஏதாவது தேவைப்படும்னா என்கொயரி கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். Welcome. Okay, நேற்று வந்து நம்ம MCX NSE ட்ரைனிங்கில் அதாவது ப்ரீமியம் ப்ராட்காஸ்ட் வழியாக நம்ம கால்ஸ் என்ன ப்ரொவைட் பண்ணிக்கிற பார்க்குறோம் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? அது எஸ்டே மார்னிங்கில் வந்து நம்ம வந்து ஒரு 7:30க்கே வந்து நம்ம லெவல்ஸ் அப்லோட் பண்ணியாச்சு. BANKNIFTY வந்து ஸ்கிரிப்ட் ஆட் பண்ணி வச்சு சொல்லியாச்சு. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டார்கெட் வந்து ஃபியூச்சர்ஸ் டார்கெட் கொடுத்தாச்சு. BANKNIFTY ஃபியூச்சர்ஸ் பற்றி ஆப்ஷன்ஸ் நம்ம வந்து ஸ்கிரிப்ட் ஆட் பண்ணி வைக்க சொல்லியாச்சு. காப்பர் நம்ம கொடுத்துட்டோம். CRUDEOIL வந்து பார்த்திங்கன்னா 6200 எபோ ஸ்ட்ராங் பை கொடுத்தாச்சு, மார்னிங்கே கொடுத்தாச்சு. டார்கெட் 6200 6520 வரைக்கும் கொடுத்துருக்கோம். 6100 கால் ஆப்ஷன் ஆட் பண்ணி வச்சு 172 எபோ பை கொடுத்துட்டோம், டார்கெட் கொடுத்தாச்சு. சில்வர் மினி சில்வர் மைக்ரோ நம்ம கொடுத்துருந்தோம். அது வந்து இப்போ உங்களுக்கு ஈவினிங்கில் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக மார்க்கெட் மூவ் ஆயிடுச்சு. 68,600 டார்கெட் அச்சீவ் ஆயிருக்கு, ஃபுல் டார்கெட் அச்சீவ் ஆயிருக்கு. எகைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுத்த ஒரு வால்ட்டு அது 44,400 கால் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக உங்களுக்கு மார்க்கெட் மூவ்மெண்ட் நேற்று வால்ட்டே இல்லாதனால ஒரு சின்ன ஸ்டாப் லாஸில் வெளியே வர சொல்லிட்டோம். எகைன் வந்து என்ட்ரி ஆக வேணாம் மார்க்கெட்டில் நம்ம கால்ஸ் கொடுக்கல நேற்று. கம்பெனி பொறுத்த வரைக்கும் பெருசாக மூவ்மெண்ட் நேற்று 3 o'clock மேலே நல்லா மார்க்கெட் ஃபாஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா மார்க்கெட் க்ளோஸ் ஆகிறதும் நம்ம எடுக்கக்கூடாதுன்ட்டு எடுக்கல. ஈவினிங்கில் CRUDEOIL வந்து டார்கெட் வந்து நம்ம சொல்ல டார்கெட் வந்து அச்சீவ் ஆகிடுச்சு. 6310 வரைக்கும் மார்க்கெட் போச்சு ஈவினிங்கில். நேரு நம்பர்கள் ப்ராஃபிட் இது பேங்க் நிஃப்டியில் ஒரு சின்ன லாஸ் எடுத்திருந்தாங்க, அதை தான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். சின்ன ப்ராஃபிட் ஸ்டாப் லாஸ் ஆனெல்லாம் போட்டோம். ரெண்டு கஸ்டமர் எடுத்திருந்தாங்க, ஒரு 1000 ரூபா 1000 ரூபா ஸ்டாப் லாஸ் ஆகிடுச்சு. எகைன் பார்த்தீங்கன்னா ஈவினிங் மார்க்கெட்டில் ஒரு நல்ல 19,000 வந்த அளவுக்கு நம்ம ப்ராஃபிட் எடுத்திருந்தாங்க நண்பர்கள். அவங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்டர்டே மார்னிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 வந்து பேங்க் நிஃப்டியில் மேக் பண்ணியிருந்தாங்க. நம்ம கொடுக்குற கால்ஸ் அப்படியே கவர் பண்ணியிருந்தாங்க. 2000 ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5600 ரெண்டு ப்ராஃபிட் எடுத்திருந்தாங்க. டோட்டல் ப்ராஃபிட் வந்து நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28,000 ப்ராஃபிட் வந்திருக்கு. லாஸ் பார்த்தீங்கன்னா 2300 லாஸ் புக் பண்ணிக்கிறாங்க ரெண்டு கஸ்டமர். 3 கஸ்டமர் ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க. ஓகே, நேற்று ஒரு பர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம். உங்களுக்கு ஏதாவது கால்ஸ் டிப்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க நம்ம ஃபாலோ பண்ண நம்மளை கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைவ் மார்க்கெட்டில் நம்ம சரியான விதத்தில் உங்களுக்கு கால்ஸ் கொடுத்து நம்ம வந்து ப்ராஃபிட் எடுத்து கொடுக்க முடியும். ஏதாவது சப்போர்ட் வேணும்னா கண்டிப்பாக கூப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முறையான கைடன்ஸ் இல்லாதவங்க கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரிவிச்சுக்கிறோம். ஓகே, டுடே மார்னிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மார்க்கெட் எப்படி லெவல் சப்போர்ட் பண்ண போகிறோம், வீடியோ ப்ராசஸ் போயிட்டுருக்கு.
இன்னொரு 1 ஹவரில் வந்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் ஆயிரும். வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னா உங்களுக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். மார்க்கெட்டில் வந்து பாசிட்டிவாக ட்ரேட் பண்ணுங்கள், எல்லாமே ட்ரேட் பண்ணாதீங்க. கேபிட்டல் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாப் லாஸ் வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். அதிகமாக ஸ்டாப் லாஸ் வைக்க வேண்டாம். ஏன்னா எப்படி ஸ்டாப் லாஸ் வச்சா மார்க்கெட் இருக்கிற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நியூஸ் பேஸ் மார்க்கெட் இருக்கிறனால market again again market ups and down இருக்கும், சைடு வேஸில் ட்ரேட் ஆகும். ஆனால் ஹை வால்டைல் மார்க்கெட் இருக்குது எல்லாமே. இன்றைக்கி CRUDEOIL ஆகட்டும், இந்த சில்வர் மணி ஆகட்டும், கமாடிட்டி எல்லா ஸ்கிரிப்ட் ஆகட்டும், BANKNIFTY ஆகட்டும், வால்டைல் மார்க்கெட்டாக இருக்குது. ஏன்னா நம்ம போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்து நம்ம ப்ராஃபிட் எடுக்கிறது ரொம்ப சிரமத்துக்கு உண்டான வேலையை தான் நம்ம செஞ்சுட்டு இருக்காங்க மார்க்கெட்டில். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. 100% வந்து நம்ம கரெக்டான ட்ரெண்ட் இருந்தால் மட்டும் தான் நம்ம ட்ரேட் எடுக்கணும். இல்லைன்னா ட்ரேட் பண்ண வேண்டாம். வாட்ச் பண்ணிட்டு வாங்க, தொடர்ச்சி ஃபாலோ பண்ணுங்கள், முடிஞ்சளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு வீடியோ நம்ம கொடுக்குற விஷயத்தை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும், எனக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். எனக்கு நீங்கள் லைக் கொடுக்குறது தான், உங்கள் லைக்கில் தான் நான் வந்து எனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மார்னிங் வீடியோவில் சந்திப்போம். Thank you.